தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்த்துகிட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் இந்த கருப்பு நிற உலர் திராட்சையில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குன்றதை பற்றியும் தெளிவாக பார்க்கலாம் முதல்ல தொடர்ந்து இந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டே வரவங்களுக்குலாம் ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அனிமியா நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான் இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ரத்தத்தில் இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்திக்கு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற ஊட்டச்சத்து இதுல அதிக அளவுல கூடவே இந்த கருப்பு நிறத்துல இருக்க உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஊட்டச்சத்து அதிகமா இருக்கு என்ன இரும்பு சத்து சொல்லக்கூடிய இரும்பு சத்து இந்த இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம ஹீமோகுளோபின் அளவு எப்பவுமே கம்மியாக கரெக்டான அளவுல வைத்து பராமரிக்கும் இதனால உங்க ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவு கம்மியா இருக்கு அப்படின்றவங்களாம் ஒரு ரெண்டு டீ இருந்து மூணு டீஸ்பூன் அளவு ஒரு நாளைக்கு கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த உலர் திராட்சையை உங்க அன்றாட உணவுல சேர்க்கலாம் எப்படின்னா இரவு நீங்க தூங்க போறது